நமச்சிவாய வாழ்க பிள்ளைகளா. இன்னைக்கு கொஞ்சம் வகுப்பு காலதாமதம் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். வகுப்புக்கு போவோமா? மலையத்துவச பாண்டியனும் அவன் மனைவி காஞ்சனமாலையும் இறைவனை வழிபட சொக்கநாதருடைய ஆலயத்திற்கு வந்து வழிபடுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்த ஒரு முதியவர் தங்களுடைய பிள்ளை பாக்கியம் இல்லாத குறை நீங்க நீங்கள் ஒரு யாகம் செய்யுங்கள், உங்களுக்கு குழந்தை உண்டாகும் என்று கூறுகிறார். அந்த யாகத்திற்கு புத்திர பாக்கியம் அருளும் யாகம் அல்லது புத்திரகாமேஷ்டி யாகம் என்று பெயர். அப்படி அவர்கள் ஒரு பெரிய யாகசாலை அமைத்து சரியான முறையான வழிபாடு வழி நின்ற அன்பர்களை அழைத்து யாகம் புரிகிறார்கள். யாகசாலை என்பது இறைவனுடைய அருள் நிலவும் இடம். இங்கே எப்படி இருக்கும்னா, யார் யார் இந்த யாகசாலையில் யாகம் செய்ய கலந்துக்க கூடாதுன்னா நியதி இருக்கு. யாகம் செய்பவர் பலதாரம் உடையவர்களாக, நிறைய கல்யாணம் பண்ணவராக இருக்கக்கூடாது, சொத்தை பல் இருக்கிறவராக இருக்கக்கூடாது, புழுத்த நகம் இருக்கக்கூடாது, அடுத்தவனுடைய குடும்பத்தோடு தொடர்புடையவன், தவறான தொடர்புடையவனாக, இப்படி நிறைய நியதிகள். அப்படிப்பட்ட நியதிகள் படி வாழ்கின்ற சான்றோர்களை கொண்டு நம்முடைய மலையத்துவச பாண்டியரும் காஞ்சனமாலையும் ஒரு யாகம் செய்கிறார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு அதிசயமான நிகழ்வு. அது என்ன அதிசயமான நிகழ்வு? இயற்கையாக நடக்க முடியாத ஒன்று நடந்தால் அது அதிசயம். நம்முடைய வகுப்பில் உள்ள அகத்தியன் முதல் மதிப்பெண் எடுத்தால் அது அதிசயம் கிடையாது. ஆனால் தன்வந்திரி முதல் மதிப்பெண் எடுத்தால் அதிசயம். அவனுடைய சுபாவத்திற்கு மாறுபட்டது, நம்மால் செய்ய இயலாமல் ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு அதிசயம்னு பேர். அந்த விஷயத்தில் அந்த யாக குண்டத்திலிருந்து உமாதேவியார் ஒரு பெண் குழந்தையாக தோன்றி அவர்களுக்கு 3 மார்பகங்கள், நமக்கு 2 மார்பகம் இருக்கும், அந்த அம்மையாருக்கு நடுவில் ஒரு 3 மார்பகம் கூடிய ஒரு சிறு பெண் குழந்தையாக தோன்றி அம்மா அப்படி கத்திக்கிட்டு வந்து காஞ்சன மாலையின் மடியிலே அமர்கின்றார். அந்த குழந்தையின் கருப்பாக இருந்தாலும் கலையான பிள்ளை இல்லையா நம்ம மீனாட்சி. கோயில் எப்படி இருக்கா? கருப்பாக இருக்கா, ஆனால் கலையாக இருக்கா இல்லை, லட்சணமா. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளின்னு அபிராமி பட்டர் பாடுவார். அவருக்கு இணையான அழகு யாரும் கிடையாது, சிலை போன்ற அழகு என்று பேசுவார்கள். சிலை என்ன கலரில் இருக்கு? கருப்பு கலர் இருக்கு. அன்னை மீனாட்சி கருப்பி, கருப்பாயின் பேர் வைக்கிறாங்கல்ல, அது வேற யார் பேரும் கிடையாது, அம்மா பேர் தான். கருப்பாக இருக்கல்ல, பேர் தெரியாத என்ன கூப்பிடுவாங்க? அது பேர் மீனாட்சின்னு தெரியலன்னா என்ன கூப்பிடுவாங்க? ஏய் கருப்பி வா இங்க அப்படி அப்படி கருப்பாயின்னு பேர் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம இந்த பிள்ளை ஒடியாந்து கருப்பாக இருந்தாலும் கடையா லட்சணமா எவ்வளோ அழகில்லை. கோயில் போய் மீனாட்சி அன்னை அப்படியே பார்த்தீங்களா, அப்படியே வாங்க அப்படி கூப்பிடுவான். நம்ம கூட வரமாட்டாள். நம்ம மதுரையில் ஒரு சிறப்பு உண்டு, யாரும் கோயில் போகிறேன்னே தாய்மார்கள் சொல்ல மாட்டாங்க, மீனாட்சியை பார்க்க போகிறோம் வரியலா அப்படிம்பாங்க. அப்படி தானே சொல்கிறாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் போகிறேன்னு. மற்ற ஊரில் வந்து நான் அகிலாண்டேஸ்வரி கோயில் போகிறேன், ஜம்புகேஸ்வரர் கோயில் போகிறேன், பழனி முருகன் கோயிலுக்கு போகிறேன் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மதுரைக்கார ஆட்கள் மட்டும் என்ன சொல்லுவான்? மீனாட்சியை பார்க்க போகிறேன் வாரியலா அப்படி தானே சொல்கிறாங்கல்ல. நமக்கே அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மை சிறு பிள்ளையாக ஓடி வந்து காஞ்சன மாலையின் மடியில் அமர்ந்த பொழுது அவங்க அப்படியே கண்ணீர் ததும்பி வேர்த்து விறுவிறுத்து அப்படியே ஆற தழுவி நெஞ்சோடு அணைத்து மீனாட்சிக்கு முத்தமெல்லாம் கொடுத்து, ஒரு கணம் நம்ம அங்கே காஞ்சன மாலையாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்ல, அப்படி அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி மகிழ்கின்றார். அரசன் அந்த குழந்தையை பார்க்கிறான். அந்த குழந்தையுடைய மார்பு மூன்றாக இருப்பதைக் கண்டு மிக மிக வருத்தம் அடைகிறான். என்னடா இந்த பிள்ளை இப்படி இருக்கே, இது ஆனா பெண்ணா, இது ஏன் இப்படி இருக்கு அப்படி. அப்பாவுக்கு வந்து நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏதோ ஒரு நம்மகிட்ட வித்தியாசம் தெரிஞ்சால் கவலை இருக்கும் இல்லையா? அதுபோல் மலையத்துவச பாண்டியன் வந்து என்னடா இந்த பிள்ளை அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது, எல்லாம் சரி, ஆனால் 3 மார்பகத்தோடு இருக்கே, என்ன பண்ணுறது, இது மாதிரி நாம் பார்த்ததே கிடையாதே, இதை எப்படி குணப்படுத்துன்னு அவர் கவலைப்பட்டுட்டு இருக்கார் அப்பா. அப்பொழுது திடீர்னு ஆகாயத்திலிருந்து ஒரு குரல். அந்த குரல் சொல்கிறதே, மலையத்துவச பாண்டியனே, கவலைப்படாதே, இந்த குழந்தை அவளுக்கேற்ற கணவன் வரும்பொழுது இந்த பிள்ளையுடைய ஒரு மார்பு மறையும் என்று கூறுது. இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணுறப்ப யார் கல்யாணம் பண்ணிக்க வராங்களோ, யாரை இந்த பெண் திருமணம் செய்ய விரும்புகிறார்களோ அப்பொழுது அவளுக்கு நார்மலாக நம்மளை மாதிரி இரண்டு மார்பகம் ஆயிடும், கவலைப்படாதே அப்படின்னு ஒரு ஒலி கேட்டது. அதை கேட்டதும் இருந்த ஒரே கவலை அதுதானே. கவலை மறந்து மலையத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் அந்த குழந்தையை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். சொக்கநாத பெருமானிடத்தை அழைத்து சென்று அவருடைய அருளாசி பெறுகிறார்கள். அப்பொழுது சொக்கநாத பெருமான் இந்த குழந்தைக்கு தடாதகை என பெயரிடு என்றார். தடாதகை பிராட்டி, என் பிராட்டி என்றால் தலைவி, தடாதகை என்று பெயர் வைக்கிறார்கள். அந்த குழந்தையுடைய கண்கள் மீனை போல இருக்கான். செங்கையில் வண்டு களின் களின் என்று ஜெயம் ஜெயம் என்றாடன்னு ஒரு பாடல் வரும். அந்த கண்ணு வந்து மீன் துள்ளுற கெண்டை மீன் ஒன்று இருக்குது, அது நடுவில் மச்சக்கெண்டைன்னு சொல்லுவாங்க. நடுவில் ஒரு மச்சமாட்டம் இருக்கும், அது துள்ளுற மாதிரி அம்மா பார்க்குறாங்களாம். யாரு? இந்த கருப்பினா மீனாட்சி. அப்போ அவள் கண் மீனை போல இருந்தால் அவருக்கு மீன் போன்ற கண்களை உடையவள், அங்கையர் கண்ணி அப்படின்னு பெயர் வச்சாங்க. அங்கையர் கண்ணி அப்படிங்கிறது இந்த தடாதகைக்கு இன்னொரு பெயர். இதை இன்னும் மாற்றி என்ன சொல்றாங்க, மீனாட்சி, மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இப்படி இந்த பிள்ளை துள்ளும் கண்களோடு துள்ளு நடையோடு நம்மெல்லாம் குழந்தையில பண்றபடி அப்படியே வளருது. அரசகுமாரி அல்லவா, அதனால் என்ன பண்றாங்கன்னா, அப்பெல்லாம் துப்பாக்கி பீரங்கி அதெல்லாம் கிடையாது, வில் வாள் இதுதான், கத்தி சண்டை, வில் அம்பு எய்தல் இதையெல்லாம் கற்றுத்தராங்க, ஈட்டி எறிதல் இப்படி நிறைய கற்றுத்தராங்க. இப்போல்லாம் ஸ்கூட்டி வாங்கிட்டு நம்ம பறக்கிற மாதிரி அப்போ குதிரை தான் அப்போல்லாம். அப்போ குதிரை எப்படி ஓட்டுறது, குதிரை மேல் அமர்ந்து எப்படி பயணிப்பது என்றெல்லாம் சொல்லி தருகிறார்கள். இந்த குழந்தை இவள்தான் ஏற்கனவே உமாதேவி ஆயிற்று. இந்த குழந்தை என்ன செய்கிறது, அப்படியே அருமையாக வளருது.
மலையத்துவச பாண்டியனுக்கு நமக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லையே என்ற ஒரு கவலை இருந்தாலும் இந்த மீனாட்சியினுடைய தடாதகையுடைய திறமைகளை கண்டு அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்து அவளை பாண்டிய நாட்டின் மன்னராக்க விரும்புகிறார். ராஜசபை மற்றும் மந்திரிமார்களை கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல நாளில் தடாதகை பிராட்டியை அரசியாக்குகிறார். செங்கோல் வழங்கும் விழான்னு மதுரையில் சித்திரை திருவிழாவில் ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த நிகழ்வு மலையத்துவச பாண்டியனால் மீனாட்சிக்கு செய்யப்பட்ட நிகழ்ச்சியை நினைவு கூறும் செயல். இப்படி இருக்குள்ள திடீர்னு ஒரு நாள் மலையத்துவச பாண்டியன் நம் தடாதகையுடைய தந்தையார் இப்பூவுலகிலிருந்து விண்ணுலகம் அடைந்தார். இங்கிருந்து சாமி கூட்டி போயிட்டார். என்ன பண்றது? கவலைப்பட்ட ராஜாங்கம் நடத்த முடியுமா என்ன? நம்முடைய அங்கயற்கண்ணி, நம்முடைய மீனாட்சி தடாதகை பிராட்டியார் அரசர்களுடைய தர்ம நெறிகள் சிறிதும் குறையாமல் செம்மையான ஆட்சி நடத்தி வருகிறார். அந்த செம்மையான ஆட்சியை இவர்கள் நடத்த வேண்டும் என்பதற்காக கையில் தரக்கூடிய ஒரு கோல் உண்டு. அதற்கு செங்கோல் என்று பெயர். அப்படி செங்கோல் செலுத்தி வருகிறார். மக்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படி இருக்கிறாங்க. அதோட கன்னியாகிய தடாதகை ஆட்சி செய்ததால் நம்முடைய பாண்டிய நாட்டிற்கு கன்னி நாடு என்று பெயர் ஏற்பட்டது. இது இந்த அன்னையுடைய தனி சிறப்பு. இந்த கதையிலே நமக்கு காண கிடைக்கக்கூடிய தத்துவம் என்று எதுவும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கிறது இல்லை. இந்த பாண்டிய நாட்டை காலங்காலமாக தொடர்ந்து பாதுகாத்து காப்பாற்றும் பொருட்டு உமையன்னையே மீனாட்சியாக மதுரையில் அவதரித்து தன் கண்ணை நினைவூட்டும் வண்ணம் மீன் கொடியை சின்னமாக கொண்ட ஆட்சியை அமைக்கிறார். அதற்கு பிறகு தொடர்ந்து பாண்டியர்கள் மீன் கொடியை சின்னமாக கொண்டு ஆட்சி செய்து வந்துள்ளது நமக்கு தெரியும். இந்த உலகிலேயே மதுரை பாண்டிய நாடு இதை போன்ற சிறப்புடைய நாடு எதுவும் கிடையாது. ஏனெனில் இறைவனே ஆட்சி செய்தது. இன்னொரு அதிசயம் என்னன்னா, எங்கள் அப்பா சொல்லுவார், டேய் வீட்டு மாப்பிள்ளையா மட்டும் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு வரா. ஏங்கப்பா அப்படின்னா, நான் இந்த ஆள் பாவம் சிலோன் அந்த கைலாசில் சிவனேன்னு இருந்தவரை கூட்டி போய் நம்ம பிள்ளை இந்த கருப்பாய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டு மாப்பிள்ளையாக வச்சுக்கிட்டு எல்லா ஊர்லேயும் ஜம்புகேஸ்வரர் கோயில், நடராஜர் கோயில் அப்படி சொன்னால் இவன் மீனாட்சி அம்மன் கோயில்னு பேர் வாங்கிட்டு வீட்டுக்காரனுக்கு பெருமை தராமல் இருக்கா, சரியான பொம்பளை அப்படிம்பாங்க. மதுரைக்கு போய் மீனாட்சியை கும்பிட்டு சொக்கநாதரை கும்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா கோயில் அவ்வளோ முறையான ஆட்கள் கூட இல்லைன்னா சொக்கநாதரை பார்க்கும் எண்ணமே வராது. இந்த மீனாட்சி இந்த கருப்பி சிரிக்கிறதை பார்த்துட்டு என்ன நம்ம கூட அப்படித்தானே வந்தோம். என்ன தன்வந்திரி போயிட்டு சாமி கும்பிட்டு மீனாட்சி கும்பிட்டாச்சு போகலான்னு நேராக அப்படியே தெப்பக்குளம் வெளில வந்து கிழக்கு வாசல் வரை வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் சொல்லி, இல்லையா சொக்கனாருக்கு பக்கத்தில் இருக்காரு, இந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்காருன்னு கூட்டி போடணுங்களே. அப்படி ஒரு சிறந்த மகாராணி பெற்ற தவமுடையவர்கள் நாங்கள். நாம் மேலை நாட்டு அறிஞர்கள் பல பேர் இந்தியாவை பற்றி ஆய்வுகள் செய்து, வரலாற்று ஆய்வுகள் செய்து, இந்தியாவில் பாண்டோ என்ற மரபினர் ஆட்சி நடைபெற்றது என்றும், அந்த நாட்டு பெண் அரசுக்கு உட்பட்டது என்றும், ஒரு பெண் அரசியாக இருந்தாள் என்றும், பண்டைய தென்னாட்டின் தோற்றமும் அது என கூறுகிறார்கள். ஆக அது மட்டுமல்ல, மலையத்துவசபன் புதில மீனாட்சி வழி தோன்றியவராய் கௌரியர் என்று அழைக்கப்பட்ட செய்தியை நாம் செய்திகளில் அறியலாம். இந்த செய்தி சதாசிவ பண்டாரத்தார் என்பவர் எழுதிய பாண்டியன் வரலாற்றிலே இருக்கிறது. சரி, இந்த மீனாட்சி சின்ன பிள்ளையா இருந்தப்போ ஒரு நந்தவனத்தில் ஆடி ஓடி விளையாடி இருப்பாள்ல, ஊஞ்சலாடி மலர் பறித்து, அப்புறம் நம்மூர் விளையாட்டு பல்லாங்குழி ஆடி, இப்படி மீனாட்சி ஆடி ஓடி விளையாடிய இடம் எங்கே இருக்குன்னா அவனியாபுரத்தில் உள்ளது. அந்த இடத்திற்கு பெயர் இப்பொழுது பாலமீனாட்சி அம்மன் கோயில் என்ற பெயரிலே அன்னை விளையாடிய இடம் இருக்கிறது. மதுரை செல்வர் செல்ற எல்லாருமே, நான் உட்பட, இந்த பொம்பளை பார்க்குறோமா கொஞ்சம் அன்னை மீனாட்சி பால் நமக்கு அப்படி ஒரு உரிமைன்னு வச்சுக்கங்களேன்.
எங்கள் திருவிளையாடல் வகுப்பு குழந்தைகள் கூட, ஐயா என்னங்கய்யா இந்த பொம்பளை கோயிலே பிடிச்சிட்டாளா, லேட்டாக நீ கிளாஸ்க்கு வரீங்க அப்படி. அம்மா தானே என்ன. ஆக அந்த மீனாட்சி பார்த்ததும் அந்த வாழைப்பரும் வாழைக்குமரி வருவாய் வருவாய்ம்பாங்க. அந்த இளம் பெண், அந்த தோற்றம், அந்த தாய்மை, அந்த கருவறை கிட்ட இருக்கிற அந்த குங்கும வாசனை, இதையெல்லாம் கடந்து வேற எந்த கோயிலும் போக மனசு வர்றதில்லை. ஆக அடுத்த முறை வரும் பொழுது அவளும் நம்ம பிள்ளை தானே பால மீனாட்சி, அவளை தரிசிப்போம். என்ன இப்படி இந்த பிள்ளையை ஆட்சி செஞ்சிட்டு இருந்ததா மகாராணியா? ஆட்சி செஞ்சிட்டுக்குள்ள நீதி தவறாமல் தர்மத்தோடு எல்லாருடைய துன்பங்களையும் நீக்கி இந்த தடாதகை பிராட்டி அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு திருமண பருவத்தை அடைகின்றார். பெண்கள்னா திருமணம் செய்யணும் இல்லையா? என்ன மனமாகாத பெண்கள் பட்டமரத்தினையானவர்கள். அதே போல ஆண்களும் மனமாகாத ஆண்கள் குட்டிச்சுவரை போன்றவர்கள், யாருக்கும் பயன்பட மாட்டார்கள் என்று ஒரு சொல்வழக்கு எங்கள் பகுதியிலே உண்டு. இந்த பிள்ளை நம்ம மீனாட்சி தடாதகை திருமண பருவத்தை அடைகின்றார். அவருடைய அன்னையாராகிய காஞ்சனமாலை நம்முடைய தடாதகையை பார்த்து, அங்கேற்கண்ணி இங்கே வாமா, உனக்கு கன்னிப்பருவம் வந்தும் இன்னும் திருமணம் ஆகவில்லையே, நீ திருமணம் செய்து கொள் என்று கூறி அந்த பிள்ளையிடம் சும்மா நச்சரிக்கிறார். அதுக்கு நம்முடைய மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏம்மா கவலைப்படுற, அதாவது நடக்கிறப்ப நடக்கும், கவலைப்படாதே. நான் என்ன செய்கிறேன்னா பெரும் படையோடு சென்று 8 திசைகளிலும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று 8 திசைகளிலும் என்னுடைய நாட்டை பரப்பி என்னுடைய வெற்றியை நிலைநாட்டி திரும்புவேன். நீங்கேயே இரு, அப்புறம் பார்த்துக்கலாம் கல்யாணத்தை பற்றி. நான் ஒரு சக்கரவர்த்தியாக ஆக வேண்டும் என்று கூறி பிராட்டியார் காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை என்று 4 வகையான படைகளுடன் வடதேசத்தில் உள்ள நம்முடைய இந்தியாவிலே 18 பெரும் நாடுகள் உண்டு. அந்த நாடுகளை எல்லாம் வென்று பிறகு இந்திரலோகம் செல்கிறார். இந்திரலோகத்தையும் வெற்றியடைகிறார்.
இந்த திருவிளையாடல் இன்றும் மதுரை சித்திர திருவிழாவில் ஒரு நாள் திக்விஜயம் செய்யும் காட்சியும் மீனாட்சி அன்னை வீதி உலாவும் நடக்கிறதை நம்மெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்படி நம்முடைய தலைவி அங்கே கண்ணி தடாதகை மீனாட்சி அப்படியே எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக நால்வகை சேனையுடன் திருக்கைலாயமலை போய் அடைகிறாங்க. அங்கே நந்தியம்பெருமான் இருக்கார். எங்கே உங்கள் அரசர் கூப்பிட்டு சண்டை போடணுங்கிறா. யாருக்கிட்ட? தலைவர்கிட்ட தான். அதெல்லாம் முடியாது, நீ யார்? அப்படியெல்லாம் சாமான்யமாக சிவனை தரிசிக்க முடியாது, பார்க்க முடியாது, வா போ போ அப்படிங்கிறார் நந்தியம்பெருமான். உடனே மீனாட்சி நந்தி முதலிய சிவகணங்களுடன் போர் செய்கிறார். கடுமையான போர் நடக்கிறது. சரி, போர் நடக்கட்டும். போர்னா ரொம்ப நேரம் நடக்கும் இல்லையா? கடுமையான போர்னா போரின் முடிவு என்ன ஆயிற்றுன்னு நாளைக்கு பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க. குழந்தைகளா எல்லாம் நல்லா படிங்க. கதை கேட்குற ஆர்வம் பள்ளி பாடங்களை படிக்கலும் இருக்கணும். குறிப்பாக தமிழ் நல்லா படிங்க. உங்கள் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுங்க. ஆசிரியர் வணங்குங்க. மீனாட்சி போல தனித்தன்மையோடு வாழ முயற்சி செய்யுங்க. நாளைக்கு பார்க்கலாமா? நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சரிடா கண்களா, வணக்கம். பார்ப்போம்.